வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நான் ரொம்ப நாளுக்கு அப்புறம் எல்லாரும் கேட்டாங்க, என்னடா ஸ்டாக்ஸை பற்றியே இப்போ நீங்கள் சொல்ல மாட்டீங்களே அப்படின்னு சொல்லி. ஸோ அதனால இன்னைக்கு ஒரு list of stocks under valued plus ஒரு அதாவது பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிற மாதிரி சில இதை நான் பார்த்துருக்கேன். அது நானும் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். இந்த ஸ்டாக்ஸை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து ஒரு ரெக்கமெண்டேஷன் கிடையாது, இது ஜஸ்ட் ஒரு லேர்னிங் பர்பஸ் தான். நீங்கள் வந்து நான் சொல்கிற ஸ்டாக்கை வந்து நீங்கள் அனலைஸ் பண்ணுங்க. என்னோட அனலைஸ் மெத்தட் வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டு நீங்களும் ஸ்டாக் அனலைஸ் பண்ணி உங்களுக்கு ஏதாவது ஒரு பெஸ்ட் ஸ்டாக்காக தெரிஞ்சதுன்னா என்னோட கமெண்ட்ல போடுங்க, நானும் அதை பார்த்துக்கிறேன். நான் வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் உங்கள் சுந்தர், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Mindfulfinance. First நம்ம பார்க்க போற ஸ்டாக் பேர் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து கிரேன் ஆப்ரேட்டர்ஸ் மாதிரி கம்பெனி. இவங்க வந்து கிரேன்ஸ்லாம் இது பண்ணுவாங்க. சரி, பை the வே நான் வந்து டீட்டெயில் கம்பெனிஸ் பற்றின ஃபண்டமெண்டல்ஸ்லாம் நான் பேச போறதில்ல. நான் பார்த்து வச்சிருக்க ஸ்டாக்ஸை பற்றி நான் டிஸ்கிரைப் பண்ணுறேன். நான் மேக்ஸிமம் டெக்னிக்கலை பற்றி தான் நான் பேச போகிறேன். ஃபண்டமெண்டல்ஸ் ரொம்ப டச் பண்ண போகிறதில்ல நான். நீங்கள் பார்த்துக்குங்க. நீங்கள் வந்து இதை அனலைஸ் பண்ணுங்க. அனலைஸ் பண்ணி உங்களுக்கு இதில் ஏதாவது தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ல போடுங்க, உங்களுக்கு என்ன தெரியுதுன்னு சொல்லி, எப்படி தோணுதுன்னு சொல்லி. Happy to have a conversation. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் கம்பெனி நம்ம பார்க்குறது வந்து சங்வி மூவர்ஸ். இவங்களை இது பார்த்தீங்கன்னா அழகாக ஹைட் பண்ணிக்கிறேன். இவ்வளோ சூப்பராக ஒரு ஹையர் ஹை ஃபார்மேஷனில் வந்துட்டு இருக்கான். ஓகேங்களா? ஒரு ஹையர் ஹை ஃபார்மேஷனில் வந்துட்டு இருக்குது. சொல்ல முடியாது இதோட லோ எவ்வளோ தூரம் வருவான்னு நமக்கு தெரியாது. பட் இந்த சேனல் கூட இருக்கலாம். ஓகேங்களா? இது வந்து ஹை ஒரு இது லோ போட்டான். இப்போ இதை வந்து பிரேக் பண்ண ட்ரை பண்ணலாம், இன்னொரு லோ போடலாம். அதாவது எப்படின்னா நான் வரைஞ்சு காட்டுறேன் நான் அதை. ஸோ இது வந்து ஏ பி சி இப்படி கூட வரலாம். வந்துட்டு திரும்ப இங்கே போகலாம், திரும்ப ஏ பி ஒரு சி போடலாம். இப்படி ஒரு சேனல் கூட ஃபார்ம் பண்ணி மேலே போகலாம். ஒரு அசம்ஷன் தான். ஓகேங்களா? எப்பயுமே வந்து ஒரு அனலைஸ் பண்ணுறதா இருந்தால் what if அனாலிசிஸ்ன்னு சொல்லுவாங்க, அதையும் நீங்கள் பண்ணணும். சும்மா எடுத்தங்க சொல்லி போகக்கூடாது. ஓகேங்களா? ஸோ இதுதான் இதோட பேட்டர்ன் இப்போதைக்கு தெரியுது. ஓகேங்களா? இப்போ இந்த ஹை இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஹைல தான் வந்து பிரேக் அவுட் கொடுத்து மேலே போயிட்டு இப்போ திரும்ப அந்த ஹைல தான் வந்து அவன் ரெசிஸ்டன்ஸ் எடுத்து நிற்கிறான். ஸோ இதை வந்து பிரேக் அவுட் பண்ணணும். பட் இந்த கேண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பேரபோலிக் கேண்டில், ரெண்டு கேண்டிலும். ஸோ நார்மலாக இந்த மாதிரி பேரபோலிக் ஆச்சுன்னா திரும்ப அதை செக் பண்ண வரும். ஸோ மேபி இந்த லோ வரைக்கும் வரலாம். ஓகேங்களா? இந்த இது வரைக்கும் வரலாம், இந்த இதுக்கு வரைக்கும் வரலாம். ஒரு அசம்ஷன் தான். ஓகேங்களா? இல்லைன்னா இது இவ்வளவு தூரம் கூட வரலாம், இந்த இடத்துல கூட வந்துட்டு ரிவர்ஸ் ஆகலாம். பட் பேசிக்கலி இதுதான் ஒரு இது. இது ஒரு நல்ல கம்பெனி, இதை ட்ராக் பண்ணுங்க, நல்ல மொமெண்டம் கிடைக்கும். மொமெண்டம் கிடைச்சதுன்னா சூப்பராக இருக்கும். அனலைஸ் பண்ணுங்க இந்த ஸ்டாக்கை. ஓகேங்களா? இது சங்வி மூவர்ஸ். செகண்ட் கம்பெனி வந்து ஏத்தர் எனர்ஜி. ஓகேங்களா? சூப்பராக ஏத்தர் எனர்ஜி வருது. இதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங் பேட்டர்ன் என்னன்னா இதுக்கு வந்து டபிள்யூ பேட்டர்ன் சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு டபிள்யூ. ஓகேங்களா? இது வந்து நெக்லைன் நான் பிரேக் பண்ணிட்டு போகுது. ஸோ இது வந்து அடுத்த ரெசிஸ்டன்ஸ் இது. ஸோ இது வந்து பிரேக் அவுட் கொடுத்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து இது சூப்பரான இதை தரும். அதாவது ஒரு பிரேக் அவுட் கொடுத்தா ஆல்மோஸ்ட் இதுதான் வந்து அதோட நெக் லைன் வச்சுக்கோங்க. இந்த இது வந்து 740 வந்து ஒரு ரேஞ்ச், ஓகேங்களா? 740க்குள்ளே நீங்கள் வச்சு ஒரு ரேஞ்ச் வச்சுக்கலாம். ஸோ இதுலேருந்து அட்லீஸ்ட் இவ்வளோ தூரம் போகலாம், ஓகேங்களா? போகலாம். நான் எதுவும் சொல்கிறேன்னு சொல்லி டக்குன்னு நீங்கள் போயிட்டு ட்ரேடை எடுத்துக்கிட்டு என்னடா இவன் சொன்னானே அப்படின்னு சொல்லிட்டு இது ஏதாவது புலம்பக்கூடாது. நீங்கள் ப்ராப்பராக அனலைஸ் பண்ணுங்கள். நான் ப்ரைஸ் ஆக்ஷன் எல்லாம் பார்த்து இந்த பாருங்க இது எப்படி ஃபார்மேஷனில் இருக்குன்னு சொல்லிட்டு இப்படி இன்கேஸ் இதை பிரேக் அவுட் பண்ணலைன்னா என்ன ஆகும்னா இது வந்து ஒரு ஏபி ஒரு சி இவ்வளோ இந்த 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 ரேஞ்சுக்கு வந்துட்டு அதுக்கப்புறமா திரும்ப அப்படின்னா அந்த டபிள்யூ பேட்டர்ன் வேலிட் கிடையாது. இன்கேஸ் ஸோ இந்த இடத்துல வந்து ஸ்டாப் லாஸை போட்டுக்கணும், நெக் லைன்ல ஸ்டாப் லாஸை போட்டுக்கணும். போட்டு நம்ம ட்ரை பண்ணணும். இந்த இடத்துல டெஸ்ட் பண்ணிட்டு திரும்ப இந்த பக்கம் வந்துட்டான்னா இப்படி அந்த டபிள்யூ பேட்டர்ன் போச்சு. அப்போ என்ன ஆகும்னா இது வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு ரெக்டாங்கிள் பேட்டர்ன் ஃபார்ம் ஆகும். அப்போ என்ன ஆகும், இப்படியே போயிட்டு ஒரு பெரிய பிரேக் அவுட் கொடுப்பான், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் அனாலிசிஸ் நீங்களே வந்து பார்த்து வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு இந்த பிஹேவியர் வந்துச்சுன்னா நம்ம இப்படி செய்யணும் அப்படின்ற அனாலிசிஸ் நீங்க போட்டு ஒரு எக்ஸல் சீட்ல வந்து நீங்க ட்ராக் பண்ணணும். நான் எதுக்கு இந்த ஸ்டாக்ல நான் என்ட்ரி ஆகிறேன், எதுக்கு நான் இந்த மாதிரி திங்க் பண்றேன். இல்லாட்டினா நீங்க இந்த ட்ரேடிங் வீலே நீங்க வந்து டைப் பண்ணி வச்சுக்கலாம். இந்த இடத்துல நான் வந்து என்ட்ரி எடுக்கிறேன், என்டர் here இப்படி போட்டு வச்சுக்கோங்க. நீ எப்பெல்லாம் நீங்க பாக்குறீங்களோ உங்களுக்கு ஞாபகம் வரும், இது என்ன பண்ணி வச்சிருக்கீங்க ஞாபகம் வரும். நீங்க பெருசா டைப் கூட வச்சு பண்ணி வச்சுக்கலாம் பேராகிராஃப், இந்த இடத்துல இப்படி வரலாம் அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு அசம்ஷன் போட்டு நீங்க உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்னு சொல்லி நீங்க இடத்துல நீங்க போட்டு வச்சுக்கலாம். போட்டு வச்சுக்கலாம் எப்போ இந்த சார்ட்டை ஓப்பன் பண்ணாலும் உங்களுக்கு அதில் ப்ராப்பராக தெரிஞ்சிடும், ஓகேங்களா? இது வந்து ஏத்தர் எனர்ஜி, இதுவும் நல்ல பொட்டன்ஷியல். அடுத்த ஸ்டாக் என்னன்னா யுனைடெட் ஸ்பிரிட்ஸ். இதுவும் நல்ல கன்சாலிடேஷன் ஆகிட்டு இருக்கான். இந்த மாதிரி ஒரு பெரிய வீல பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு தெரியும் இவனோட இது எப்படி அடிச்சு வாங்கிக்கிட்டு இருக்கான். இந்த மாதிரி வந்துட்டு இப்போ இந்த இடத்துல ஒரு கன்சாலிடேஷன் ஆகிட்டு இருக்கு. இது வந்து என்னன்னா இது வந்து ஒரு எல் கரெக்ஷன் சொல்லுவாங்க, எல் ஷேப் கரெக்ஷன் சொல்லுவாங்க இதெல்லாம், ஓகேங்களா? இது வந்து பிளாக் அண்ட் போல் ஃபார்ம் பண்ணிருக்கணும், ஓகேங்களா? ஆனால் இந்த பிரேக் அவுட் பார்த்தீங்கன்னா இந்த பிரேக் அவுட் கொடுத்து திரும்ப அடிச்சு வாங்கிட்டான். ஸோ அது வந்து ஒரு பிளாக் அண்ட் போல் அதில் வந்து ஒர்க் அவுட் ஆகலை. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா L shape correction, L shape correction எப்பயுமே வந்து டைம் ஆகும், அது ரொம்ப டைம் எடுத்து தான் நடக்கும். அப்படி இருக்கும்போது நல்ல பவர்ஃபுல்லாக இருக்கும் நம்ம அந்த கன்சாலிடேஷன் பார்த்தீங்கன்னா. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லா கன்சாலிடேட் ஆயிட்டு இருக்கான், ஓகேங்களா? ஸோ அப்படி ஆச்சுன்னு வச்சுங்களேன், அட்லீஸ்ட் உங்களுக்கு வந்து திரும்ப இவனோட இந்த கன்சாலிடேஷன் ரேஞ்சுக்கு இவன் திரும்ப வருவான், ஓகேங்களா? இதை பிரேக் அவுட் கொடுத்துட்டான்னா அதுக்கப்புறம் அது டிஃப்ரெண்ட் பெர்ஸ்பெக்டிவ். பட் இந்த இடத்துல இப்போ பார்த்தீங்கன்னா ஷார்ட் டேர்ம்லேயே பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஃபிளாக் அண்ட் போல் மாதிரி ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கான். எக்ஸாக்டா flag and pole, almost flag and pole form பண்ணிட்டு இருக்கான். ஸோ அதாவது இப்படி இந்த மாதிரி நீங்க பார்க்கலாம், ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு ஃபிளாக் அண்ட் போல் ஃபார்ம் ஆயிட்டு இருக்கான். ஸோ இவ்வளோ தூரத்துக்கு அவன் வரலாம், இந்த இடத்துக்கு வரலாம் அட்லீஸ்ட் மினிமம், ஓகேங்களா? ஸோ இது வந்து யுனைடெட் ஸ்பிரிட்டோட இது.
லாங் டேர்முக்கு நல்ல கம்பெனிங்க, அவ்வளோதான். ஸோ பார்த்துக்குங்க எப்படின்ட்டு. அடுத்த கம்பெனி வந்து Dixon Technologies, TV computer electronics தயாரிக்கிற கம்பெனி. இவனும் நல்லா அடி வாங்கி இறக்கிட்டானுங்க. சூப்பரான பொசிஷனில் வந்து நிற்கிறான் இப்போ, ஓகேங்களா? நல்ல பொசிஷனில் இருக்கான். ஆல்மோஸ்ட் பாருங்க, செம்ம கரெக்ஷன், 2 கரெக்ஷன் ஆயிருக்கு. 30% இல்லை, 2 தடவை கரெக்ஷன் ஆயிருக்கான் பார்த்தீங்களா? பயங்கரமான கரெக்ஷன் இது. இது வந்து டைம் கரெக்ஷன். இதெல்லாம் டைம் கரெக்ஷன். எங்கடா அங்க we pattern ஆச்சு, இங்கேயும் we pattern சொல்ல முடியும் ஆகலாம். இது வந்து இன்வெர்டட் டபிள்யூ பேட்டர்னா கூட இருக்கலாம். அப்படி கரெக்டாக வச்சுங்களேன், இது வந்து இவ்வளவு தூரத்துக்கு வரலாம். டிக்சன் டெக்னாலஜிஸ் இங்கே கூட வரலாம், ஓகேங்களா? ஸோ அதனால இந்த இதெல்லாம் நீங்க பார்த்துக்கணும். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா சப்போர்ட் எடுத்து கரெக்டான ஃபார்மேஷன்ல இருக்கிறான். பார்த்தீங்கன்னா நல்லா தெரியுதா இந்த இடத்துல? இந்த கேண்டில் பார்த்தீங்கன்னா, கிரீன் கேண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பவர்ஃபுல் புல்லிஷ் கேண்டில். ஏன் நான் பவர்ஃபுல் புல்லிஷ் கேண்டில் சொல்றேன்? இதை மார்க்கெட் ஓப்பன் ஆனதும் அந்த அன்னைக்கோட லோவும் வந்து ஒரே இடத்துல இருக்கிறான். ஸோ இது வந்து ஒரு பவர்ஃபுல் புல்லிஷ் கேண்டில். ஸோ அந்த இடத்துல வந்து இங்கேயும் பாருங்க, அவன் வந்து சப்போர்ட் எடுத்து டக்குன்ட்டு மேலே பவுன்ஸ் ஆயிருக்கான். இங்கேயும் பாருங்க, பயங்கரமா சப்போர்ட் இந்த இடத்துல வந்தாலே பையிங் ஜோன் வருது, ஓகேங்களா? அப்ப பாத்துக்குங்க. ஸ்டாப் இந்த இடத்துல வேணா ஒரு ரிஸ்கியா தெரிஞ்சதுன்னா இந்த இடத்துல ஒரு ஸ்டாப் லாஸை போட்டுட்டு இந்த இடத்துல நம்ம ட்ரை பண்ணலாம். ஏன்னா இதை வந்து பிரேக் அவுட்க்கு நீங்க செக் பண்ணி பாருங்க. இப்படி போட்டு வச்சுட்டு இது பிரேக் அவுட் ஆகிறானா இல்லையா அப்படின்றத நீங்க பார்க்கலாம். இதுதான் சேனல்ல போயிட்டு இருந்து சேனல்ல போயிட்டு இருக்கான். ஸோ பட்டுட்டு திரும்ப இந்த இடத்துல போயிட்டு கன்சாலிடேட் ஆகி, அதாவது இப்படி மேலே போயிட்டு இந்த இடத்துல இப்படி கன்சாலிடேட் ஆகிட்டு இப்படி வந்துட்டு அப்புறமா இது ஒரு பி வேவ் போட்டு அப்படி போடுவான், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ டிக்சான் டெக்னாலஜிஸ் பார்த்துக்குங்க. அடுத்த கம்பெனி பார்த்தீங்கன்னா பாலிமேட், ஓகேங்களா? பாலிமேட் மெடிக்யூர், பாலிமெடிக்யூர் அப்படின்ற கம்பெனி. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல கன்சாலிடேஷன், சூப்பரான கன்சாலிடேஷன், டைம் கரெக்ஷன் நல்லா ஆயிடுச்சு. சப்போர்ட்ல இருக்கிறான். இதுதான் பேட்டர்ன், ஓகேங்களா? சேனல் பார்த்தீங்கன்னா சேனல் பேட்டர்ன் இப்படி இருக்குது. ஏன்னா இந்த பேரபோலிக்கை ஃபுல்லாக அழிச்சு அரைச்சிட்டான். எப்பவுமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பேரபோலிக் ரைஸ் கம்ப்ளீட்டாக காலி ஆயிடுச்சு. அதே மாதிரி இந்த பேரபோலிக் ரைஸ் கம்ப்ளீட்டாக காலி ஆயிடுச்சு. ஸோ எப்பயுமே ஃபாஸ்ட்டாக போகிறது நிரந்தரம் கிடையாது அப்படின்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிள். பிலாசபிக்கலாக கூட நீங்கள் யோசிச்சுக்கலாம். மனுஷன் வந்து நீங்கள் வந்து ஃபாஸ்ட்டாக லைஃப்ல போகணும்னு நினச்சிங்கன்னா ஏதாவது ஒரு இடத்துல உங்களை வந்து அடிச்சு திரும்ப நீங்கள் எங்கே ஆரம்பிச்சிங்களோ அங்கேயே கொண்டு வந்து விட்டுரும். ஐடிசியை கூட நீங்கள் பார்த்துருக்கலாம். ஐடிசி எங்கேயோ மேலே போச்சு, எல்லாரும் பயங்கரமாக யோசிச்சுட்டு இருந்தாங்க, அடிச்சு இறக்கி உட்கார வச்சிருக்கிறாங்க. அப்படிதான் பொறுமையாக போகணும், கரெக்டாக நிதானமாக யோசிச்சு பண்ணுங்க, ஓகேங்களா? நமக்கு அந்த வேகமாக போகிறது இம்பார்ட்டன்ட். ஏன்னா மொமெண்டம் ட்ரேடை நீங்கள் பிடிக்கணும்னா இந்த மாதிரி வேகமாக போச்சுன்னா டக்குன்ட்டு, அதாவது எப்பயுமே எப்படின்னா இங்கே பாருங்க, இந்த இடத்துல இருந்து இவன் வந்து ஆல்மோஸ்ட் 30% போயிருக்கான். 30% போச்சுன்னா என்ன ஆகணும்? ஒன்று எக்ஸிட் ஆகணும், இல்லாட்டினா ப்ராஃபிட்டை புக் பண்ணணும். நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்க, அடகாத்துக்கிட்டு திரும்ப இதுக்கு மேல போகும், இதுக்கு மேல போகும்னு நினைச்சிட்டே இருப்பாங்க. எப்படிங்க போகும்? சிம்பிள் லாஜிக். ஸ்டாக் மார்க்கெட் வந்து லீனியர் கிடையாது. போச்சுன்னா அடிச்சு திரும்ப வரும், கீழே வரும். அப்ப இப்படி போனவன் என்ன நினைச்சுக்கிறீங்க, இப்படியே போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறாங்களா? எனக்கு புரியவே இல்லை இந்த லாஜிக். அப்ப இப்படி போச்சுன்னா இப்படி இறங்கும். எப்பயுமே எந்த கம்பெனி எடுத்தாலும் இப்படி போச்சுன்னா மேலே இறங்கும். இப்ப என்ன சொல்லுவாங்க, அப்படி மேல போச்சுல, சரி கீழே வந்தா நான் வந்து நிறைய வாங்குவேன், இந்த இடத்துல நான் நிறைய வாங்குவேன், இப்படி கீழே விழுக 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 நான் நிறைய வாங்கிட்டே இருப்பேன் அப்படின்னு. அப்படி நீங்க வந்து பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நீங்க பண்ணுங்க, பிரச்சனை கிடையாது. ஆனா இதுல வந்து நீங்க வந்து இது பேர் நோஷனல் லாஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல நீங்க ப்ராப்பரா ப்ராஃபிட் புக் பண்ண யோசிச்சு பாருங்க, இவ்வளவு தூரம் போயிடுச்சு, இந்த இடத்துல நீங்க ப்ராஃபிட் புக் பண்றீங்க, திரும்ப இறங்குது, திரும்ப ஆட் பண்றீங்க. உங்களோட ஆவரேஜ் மேபி இந்த இடத்துல நீங்க வாங்கியிருந்தீங்கன்னா இப்போ ஆவரேஜ் மேபி இங்கே வந்துடலாம். ஓகேங்களா? ஆவரேஜ் வந்து உங்களுக்கு கூட்டிகிட்டே இருக்கும். பரவாயில்லையே, it's okay, மேலே மார்க்கெட் போக போக நானும் அது கூட போயிட்டு இருக்கேன். நான் அப்பப்போ நான் வந்து தேவையான இடத்துல நான் ப்ராஃபிட்டை புக் பண்ணி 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 நான் போயிட்டே இருப்பேன். எதுக்கு தேவையில்லாம லாங் டேர்ம்ல ஹோல்ட் பண்ணு நினைக்கிறீங்க? தப்பு கிடையாது. நல்ல கம்பெனியா இருந்தா நீங்க ஹோல்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து கான்பிடண்டா கன்விக்ஷன் இருக்குது, இந்த கம்பெனி வந்து மேல போகும், இது கண்டினியூஸா அந்த க்ரோத் இருக்குன்னா தப்பே கிடையாது. நீங்க வந்து ப்ராஃபிட்டை புக் பண்ணுங்க, திரும்ப வந்து நிறைய ஜாஸ்தியா பை பண்ணுங்க. உங்களுக்கு பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது இல்லையா? ஸோ பை ஆன் டிப் மாதிரி நினைச்சிட்டு பை பண்ணுங்க. பட் ப்ராஃபிட் புக் பண்றதை மறந்துடாதீங்க. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஹேபிட். ஒரு உங்களுக்கு வந்து அதை வந்து ஒரு பழக்கம் மாதிரி வரணும். எங்க ப்ராஃபிட் புக் பண்ணணும்? சில பேர் என்ன சரி ப்ராஃபிட் புக் பண்ணிடுவாங்க, அப்படியே போயிட்டு. இப்போ இங்கே பாருங்க, உங்கள்கிட்ட காட்டுறேன் நான். தான்லா பிளாட்ஃபார்ம் நான் காட்டுறேன். இவன் வந்து பாருங்க எப்படி போயிருக்கான் அவன், எப்படி போயிருக்கான் அவன். அப்ப என்ன நினைப்பாங்க, சரி ஓகே இப்படி மேலே போகல, ஒரு 10% வந்துச்சு, ப்ராஃபிட்டை புக் பண்ணிட்டு விட்டுருவாங்க, இல்ல எக்ஸிட்டே ஆயிடுவாங்க. அது ரொம்ப டேஞ்சர். நம்ம வந்து ப்ராஃபிட் புக், ஸோ ஸ்டாகரா ப்ராஃபிட் புக் பண்ணி போவோமே, மேலே போக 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 வருமே. இப்போ திரும்ப வந்துச்சுன்னா திரும்ப வாங்குவோம், அவ்வளவுதானே. ஆனா எங்க வாங்குறதுன்னு இப்போ உங்களுக்கு தெரியாது, பயம் இருக்கும். அதுதான் பிரச்சனை. இப்ப என்ன நினைப்பாங்க, சரி இந்த டேன்லா பிளாட்ஃபார்ம் இவ்வளவு தூரம் வந்துருச்சுல, அப்படி இப்படி மேல போகும்ல, ஓ அப்ப இது திரும்ப மேல போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த இடத்துல வாங்குவோம். அப்புறம் திரும்ப விழுகுது, அப்புறம் நம்ம இங்கே வாங்குவோம். அப்ப என்ன ஆகும்னா டவுன்வர்ட் ஆவரேஜ் நம்ம பண்ண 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 நமக்கு லாஸ் வந்து ஜாஸ்தியா இருக்கும். அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, ஐயோ நான் ப்ராஃபிட் புக் பண்ணாம இருந்தா நான் வாங்கின ஆவரேஜ் இந்த இடத்துல தானே இருந்துச்சு, இங்க தானே நான் வாங்கின ஆவரேஜ் இருந்துச்சு, இப்ப நான் வந்து இந்த இடத்துல நான் ப்ராஃபிட் புக் பண்ணதுனால என்னோட ஆவரேஜ் இங்கே இங்கேன்னு இப்ப போயிடுச்சே அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அந்த ஃபீலிங் தான் தப்பு. நீங்க ப்ராஃபிட் புக் பண்ணிட்டீங்கன்னா, இல்ல ஸ்டாகர்டா நீங்க கொஞ்சம் கொஞ்சமா அதை விட்டு நீங்க வெளியே வந்தீங்கன்னா உங்களுக்கு திரும்பவும் பை பண்றதுக்கான கட்ஸ் வரணும். சரி எப்படி இந்த இதை ஹேண்டில் பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு தான் டெக்னிக்கல் அனாலிசிஸ் இதெல்லாம் இருக்குது. அதை நீங்க கத்துக்கணும். எப்போ வந்தா இது இந்த ப்ரைஸ் ஆக்ஷன்ஸ்னா என்ன, அதை எப்படி அப்ளை பண்றது, எப்படி வந்து இதை வந்து நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி இது வந்து கீழே போயிட்டே இருக்குமா இல்லை மேலே போகுமா அப்படின்றதெல்லாம் டெக்னிக்கல் அனாலிசிஸ்ல நம்ம கண்டுபிடிச்சிடலாம் எப்படின்னு சொல்லிட்டு. சிம்பிள் விஷயம்தான். நான் ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்டார்ட் உங்களுக்கு காமிச்சேன். ஓகேங்களா? எப்பவுமே வந்து அவசரப்பட்டு போய் நீங்க ஸ்டாக் வாங்கக்கூடாது, அனலைஸ் பண்ணணும். ட்ரெண்ட் is my ஃப்ரெண்டுன்னு சொல்லுவாங்க. முதல்ல நீங்க ட்ரெண்டை கண்டுபிடிக்க கத்துக்கணும். ட்ரெண்டை கண்டுபிடிக்கலன்னா நீங்க அந்த மாதிரி அடி வாங்குவீங்க. இப்போ நம்ம நாட்கோ ஃபார்மா எடுப்போம், சரிங்களா? நீங்கள் டெக்னிக்கல் அனாலிசிஸ் படிச்சீங்கன்னா, ஓகேங்களா, உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா இந்த இடத்துல நீங்கள் எங்கேயுமே வந்து நீங்கள் வாங்க மாட்டீங்க. இந்த இடத்துல எங்கேயுமே வாங்க மாட்டீங்க, ஓகேங்களா? ஏன் வாங்க மாட்டீங்க? அதுக்கு ரீசன் இருக்கு. சிம்பிள் டவ் தியரின்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. டவ் தியரின்னா என்ன? நான் அதை பற்றி இப்போ வீடியோலாம் போட்டிருக்கேன். இப்போ நான் அதை பற்றி நான் பேச வரல. இந்த வீடியோ ஷார்ட்டாக பண்ணணும்னு நினச்சேன். பட் பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்னா, கற்றுக்குங்க. முதல்ல வந்து கற்றுக்காம டிப்ஸ் கேட்டு பண்ணாதீங்க எதுவுமே. புரிஞ்சு பண்ணுங்க. புரிஞ்சு பண்ணால் உங்களுக்கும் ஒரு ஹாப்பினஸ் வரும். இந்த நியூ இயர்ல நான் ஃபர்ஸ்ட் வீடியோ போடுறேன் இது நான் உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். இந்த வருஷம் நல்லபடியாக இருக்கும்னு நினைக்கிறேன். Again happy new year. நான் சொன்ன மாதிரி இந்த வருஷம் வந்து நமக்கு எப்படி வேணாலும் இருக்கலாம். 2026 நமக்கு வந்து நல்ல ஒரு மொமெண்டம் வருஷமா இருக்கணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். கண்டிப்பா இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாரும் நம்ம வந்து இந்த வருஷத்துல நல்லா ப்ராஃபிட் பண்ணி ஒரு நல்ல போர்ட்ஃபோலியோ கிரியேட் பண்றதுக்கு ஒரு பேஸ் 2025 இருந்துச்சு. இப்போ 2026 வந்து இவ்வளவு நாள் நடந்த ஒரு அக்யூமுலேஷனை நம்ம இப்பதான் ரியல் க்ரோத் பார்க்க போறோம். ரெடியா இருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஒரு சிம்பிள் thanks போடுங்க, அது போதும். நன்றி, வணக்கம்.